Renuka, ரேணுகான்னு பேர் வச்சிருக்கிறதுக்கு பலனை சொல்லுங்க ஐயா.
Renuka அப்படின்னு நம்ம சொல்லும்போது இது வந்து வியாபாரத்துறை. இப்போ உங்க வந்து பேர் வச்சாச்சு, இவங்களுக்கு பேர் வந்து ரேணுகான்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
வெளியில வந்து கொஞ்சம் வியாபாரத்துறையில கொஞ்சம் இறங்கணும். ஏதாவது ஒரு வியாபாரத்துறை, அதாவது தொழில்துறை, அவங்க வந்து வீட்டில் வந்து ப்ரொஃபஷன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு காலையில எழுந்திரிச்சு டக்குன்னு ஒரு பெட்டியை எடுத்து ஒரு சாப்பாடு எடுத்து கட்டிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடணும். வீட்டில் இருந்தாங்கன்னா பிரச்சனை வந்துடும். வீட்டை விட்டு வெளியில வந்து ஒரு தொழிலை செஞ்சாங்கன்னு வைங்களேன், ஒரு தொழில் செய்யறது, ஒரு சாயந்தர நேரமா வீட்டுக்கு போறது, ஒரு உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில ரொம்ப பிரமாதமான ஒரு வியாபாரத்தை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து எங்க பொருத்தம் இல்லாம போகும்னு கேட்டீங்கன்னாக்கா, அரசு தொடர்புடையதா போகும்போது இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அரசு தொடர்புடைய ஒரு வேலைக்கு போயிட்டாங்க, ஒரு அரசாங்க தொழில ஒரு அரசாங்கத்திலேயே ஒரு வேலையில இருக்காங்கன்னாக்க அடிக்கடி பார்த்தீங்கன்னா வேலையை செஞ்சுட்டு மெமோ வாங்கக்கூடியவங்க இவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
அரசு துறை வந்து தவிர்த்து மற்றது எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஒரு பொதுவான வியாபாரத்துக்கு இவங்க உட்கார்ந்து வியாபாரம் செய்யக்கூடிய எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு இது சிறப்பாக வந்து நெகட்டிவான உள்ள பிரச்சனை வந்து என்னன்னா, ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது தலையில நரம்பு, தண்டுவட பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு. இதை மட்டும் தவிர்த்துக்கக்கூடிய ஒரு உணவு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது.